ரோட்டடியிலே குழாயடி சண்டை போடுகிற போது பேசிக்கொள்வார்களே, அது போன்ற பேச்சு. இந்துத்துவ சக்திகளை வளர்ப்பதற்காகவே மற்ற கட்சிகளை எல்லாம் அவர் இழிவுபடுத்தி பேசுவதும், பாரதிய ஜனதா கட்சி தான் இனி எதிர்காலத்திலே இந்தியாவையே எல்லா இடங்களையும் ஆளும் என்று சொல்வதும் அவருடைய ஆணவ பேச்சு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Great learning, greater future.
இந்த 30 ஆண்டு கால அந்த அரசியல் இதுல வந்து பல போராட்டங்கள் நடத்திருக்கீங்க, பல போராட்டங்களை வெற்றி கண்டிருக்கீங்க, சிறை தண்டனை சிறைக்கு சென்றிருக்கீங்க. அதே விதத்தில் தேர்தல் களத்துல மதிமுக ஒரு பெரிய அளவுல வெற்றியை பெற முடியலையே, அதுக்கு என்ன காரணம்?
பிஜேபி கூட 2 சீட்டு தான் ஜெயிச்சது ஒரு காலத்தில். 2 சீட்டு இந்தியா பூரா சேர்ந்து அவங்க போய் படுத்துட்டாங்களா, வேலை செஞ்சாங்க. அதுபோல் எங்களுக்கு பொறுத்த மட்டும் இந்த வளர்ச்சியே சரியான வளர்ச்சி நினைக்கிறேன். வீக்கமாக கூடாது, வளர்ச்சி தான் இருக்கணும். வளர்ச்சி இருக்கு. இப்போ போனவர்கள்லாம் திரும்பி நிறைய தொண்டர்கள் வந்து சேர்ந்துட்டாங்க. எங்கள் இயக்கத்தை மேலும் வலுப்படுத்த முடியும் என்பதற்கு தலைமையும் தொண்டர்களும் உறுதியாக இருப்பதனால் அதை பற்றி ஐயத்துக்கு இடமே இல்லை.
சின்னம் கூட நம்ம அந்த பம்பர சின்னம் கூட ஒரு இலக்கு நிலைமை வந்திருக்காங்க. அந்த மாதிரி தேர்தல் சமயத்துல.
அதனால் என்ன, முதல் தேர்தலில் உதயசூரியன் எல்லா தொகுதியிலையும் திமுக இருந்தது. அதற்கு பிறகு அண்ணா திமுக ஆரம்பிச்சாங்களே, அவங்க ரெட்டையில இல்லையா நின்னாங்க. அவங்க சேவல்லையும் பொறாவிலையும் போய் நின்னாங்க. நாங்கள் முதல்ல கொடை சின்னம், பிறகு பம்பர சின்னம், அதன் பிறகு இப்பொழுது நாங்கள் தீப்பெட்டி சின்னத்தை வாங்கியிருக்கிறோம். கொஞ்சம் பொறுத்து பாருங்கள், ஒரு சின்னம் நிரந்தர சின்னமாகக்கூடிய அளவுக்கு இந்த கட்சி வலிவு பெறும்.
ஐயா,
இப்போ காங்கிரஸ், திமுக, அதிமுக இருந்த காலகட்டத்தில் நீங்க வந்து கட்சி துவங்கி பொது வாழ்க்கைக்கு வந்தீங்க. அப்ப இருந்த நிலைக்கும் இப்ப இருக்கக்கூடிய நிலையை எப்படி பாக்குறீங்க?
இப்பொழுது திமுக எங்களை முழுமையாக நம்புகிறது, நம்பத்தகுந்த கட்சி என்று கருதுகிறது. திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற தளபதி ஸ்டாலின் எங்களை அன்போடு நேசிக்கிறார், பாசத்தோடு வரவேற்கிறார். இந்த நெருக்கம் இனி இடைவெளிக்கு இடமில்லாமல் சென்று கொண்டே இருக்கும். இந்தியாவிலே பார்த்தால் வடநாட்டிலே ஒரு தேர்தலுக்கு ஒரு கட்சி என்று பல கட்சிகள் இருக்கின்றன. ஒரே கட்சி 2ஆக 3ஆக பிரிந்து அவர்கள் பல கட்சிகளை நடத்துகிறார்கள், திரும்ப சேர்ந்து கொள்கிறார்கள். இது அப்படி அல்ல. நாங்கள் ஒரு முடிவெடுத்தோம். அதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அதனுடைய லட்சியங்களை காப்பதற்காக எதிர்ப்பு சக்திகள், இந்துத்துவ சக்திகள் இங்கே ஓங்கி வளர தலைப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு கவசமாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்.
இந்த 30 ஆண்டுகள்ல எத்தகைய சவால்களை நீங்க சந்திச்சீங்க? ஒவ்வொரு இன்னல்லையும் துயர்லையும் அதை மீண்டு கடந்து வர உங்களுக்கு எது உந்து சக்தியா இருந்தது?
எனக்கு சங்கடம் வந்தால் தான் சந்தோஷங்க. எனக்கு இடையூறுகள், சோதனைகள், துரோகங்கள் வரும்போது துள்ளி குதிச்சு முன்னை விட பன்மடங்கு வேகத்தோடு கட்சியில இயங்குவேன். அதனால தான் இந்த 30 வருஷத்துல அந்த சோதனைகளை எல்லாம் நாங்கள் கண்டு வெற்றி கண்டு விட்டோம், துரோகங்களையும் வென்று விட்டோம். இன்றைக்கு பிரதான கட்சியாக, இந்தியாவிலேயே பிரதான கட்சிகளில் ஒன்றாகிய திராவிட முன்னேற்ற கழகம் மறுமலர்ச்சி திமுகவை தனக்கு ஒரு துணை அமைப்பு போல எங்களை அன்பு காட்டி ஆதரிக்கிறார்கள். நாங்கள் எங்கள் நிலையிலே உறுதியாக இருப்போம், திமுகவுக்கு பக்கபலமாக இருப்போம்.
சார், இந்த பிரதமருடைய சமீப கால அந்த பிரச்சார பேச்சுக்கள்லாம் எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப தரங்கட்ட பேச்சு, தரக்குறைவான பேச்சு. ரோட்டடியிலே குழாயடி சண்டை போடுகிற போது பேசிக்கொள்வார்களே அது போன்ற பேச்சு. அவர் இல்லாவிட்டால் அவர் இந்துத்துவ சக்திகளை வளர்ப்பதற்காகவே மற்ற கட்சிகளை எல்லாம் அவர் இழிவுபடுத்தி பேசுவதும், அவர்கள் இந்த அண்ணா பாரதிய ஜனதா கட்சி தான் இனி எதிர்காலத்திலே இந்தியாவையே எல்லா இடங்களையும் ஆளும் என்று சொல்வதும் அவருடைய ஆணவ பேச்சு. அந்த ஆணவ பேச்செல்லாம் எடுபடாது. அவர்கள் நினைப்பது போல வெற்றி பெற முடியாது. மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம்தான் ஆட்சி அமைக்கும், தனிப்பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Great learning, greater future.